வணக்கம் காய்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ் 6ஆம் வகுப்பு நியூ புக்கில் உரைநடை உலகத்தில் இருக்கக்கூடிய வளர்தமிழ் அப்படின்ற உரைநடை உலகம் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா இயல் 1 இருக்கக்கூடியது. நான் இதுக்கு முன்னாடி வந்து இன்பத்தமிழ் அப்படின்ற செய்யுள் வந்து அப்லோட் பண்ணும்போது நான் சொல்லியிருந்தேன், பாரதிதாசனை வந்து பாவேந்தர் என்றும் புரட்சி கவி அப்படின்னு வந்து பட்டம் கொடுத்தது யார் அப்படின்னு. பாவேந்தர் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா பெரியார், தந்தை பெரியார் தான் வந்து பாரதிதாசனை பாவேந்தர் அப்படின்னு பாராட்டியிருப்பார். அறிஞர் அண்ணா தான் வந்து புரட்சி கவிஞர் அப்படின்னு வந்து பாரதிதாசனை பாராட்டியிருப்பார். சரிங்களா? அண்ணா வந்து புரட்சி கவிஞர் என்று பாரதிதாசனை பாராட்டுறாரு. தந்தை பெரியார் பார்த்தீங்கன்னா பாவேந்தர் என்று பாரதிதாசனை பாராட்டுறாங்க. சரிங்களா? ஓகே, ஏன்னா நம்ம பாரதிதாசன் பற்றி படிக்கும்போது புரட்சி கவிஞர் பாவேந்தர் அப்படின்னு படிப்பு இல்லைங்களா? ஸோ அதுதான் யார் யார் சொன்னாங்கன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரி வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். வளர்தமிழ் மூத்த தமிழ் மொழி என்றும் இளமையானது, எளிமையானது, இனிமையானது, வளமையானது, காலத்திற்கேற்ப தன்னை தகுதிப்படுத்தி கொள்வது, நினைக்கும் போதே நெஞ்சில் இனிப்பது, நம் வாழ்வை செழிக்க செய்வது, உலக செம்மொழிகளில் ஒன்றாக விளங்கும் தமிழ் மொழியின் சிறப்புகளை அறியலாம் வாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மனித இனம் கண்டறிந்த சிறந்த கண்டுபிடிப்பு வந்து மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. மனித இனம் கண்டறிந்த சிறந்த கண்டுபிடிப்பு எது அப்படின்னு கேட்டாங்கன்னா மொழி. மனிதரை பிற உயிரினங்களில் இருந்து வேறுபடுத்தியும் மேம்படுத்தியும் காட்டுவது எது அப்படின்னு கேட்டால் மொழி. சரிங்களா? மனிதர்களை பிற உயிரினங்களில் இருந்தும் வேறுபடுத்தியும் மேம்படுத்தியும் காட்டுவது எது அப்படின்னா மொழி. மொழி நாம் சிந்திக்க உதவுகிறது, சிந்தித்ததை வெளிப்படுத்தும் உதவுகிறது, மற்றவங்க சொல்கிற கருத்தை வந்து அறியறதுக்கு உதவுது. உலகத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 6000க்கும் மேற்பட்ட மொழி இருக்குதான். இவற்றில் சில மொழிக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா பேசுகிற வடிவமும் எழுத்து வடிவமும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த குருவிக்காரெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஊசி விற்கிறவங்க, மணி விற்கிறவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பேசுகிற பேச்சுக்கு வந்து எழுத்து வடிவமே கிடையாது. வெறும் பேச்சு மட்டும்தான் அவங்க பேச முடியும், ஆனால் எழுதெல்லாம் முடியாது. சரிங்களா? அதுதான் வந்து உலகத்தில் மொத்தம் எத்தனை ஆயிரம் மொழி இருக்குது அப்படின்னா 6000க்கும் மேற்பட்ட மொழி இருக்குதுன்றாங்க.
சரிங்களா? இதில் வந்து ஒரு சில மொழி தான் வந்து பேச்சு வடிவம் எழுத்து வடிவம் ரெண்டுமே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உலக மொழிகள் பலவற்றுள் இலக்கண இலக்கிய வளம் பெற்று திகழும் மொழிகள் மிகச் சிலவே. அவற்றில் செம்மைமிக்க மொழி என்ன ஏற்றுக்கொள்ளப்பட்டவை சில மொழிகளே. தமிழ் மொழி அத்தகு சிறப்புமிக்க செம்மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் இலக்கியங்கள் இனிமையானவை. அது எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஓசை இனிமை, சொல் இனிமை, பொருள் இனிமை கொண்டவை. பல மொழிகள் கற்ற கவிஞர் பாரதியார். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பாரதியார் யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கு காணோம் என்று தமிழ்மொழியின் இனிமையை வியந்து பாடுகிறார். யார் அப்படின்னா பாரதியார். சரிங்களா? அதாவது தமிழ் இலக்கியங்கள் வந்து இனிமையானவை. அது என்னென்ன வச்சுட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொல் இனிமை இருக்குது, ஓசை இனிமை இருக்குது, பொருள் இனிமை மூணுமே இருக்குது. சரிங்களா? அதுக்கடுத்தது வந்து பாரதிதாசனை தமிழ் எப்படி புகழ்ந்து பாடுறாரு, யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கு காணோம் அப்படின்னு வந்து இந்த லைன் யாருடைய இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியாருடைய லைன். சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மூத்த மொழி அப்படின்றத பார்க்கலாம். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று தமிழ்தாயின் தொன்மையை பாரதியாரே திரும்ப சொல்கிறாரு. என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் அப்படின்னு சொல்கிறது யார் அப்படின்னா பாரதியார். ஸோ ரெண்டு வரியும் வந்து அவரே தான் சொல்கிறாரு. யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணும்னு சொன்னது பாரதியார். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாயின்னு சொன்னதும் பாரதியார். அதாவது இங்கே என்ன சொல்கிறாங்க, சாலைகள் தோன்றிய பிறகு தான் சாலை விதிகள் தோன்றியிருக்கும். அது மாதிரி தான் இலக்கியம் தோன்றிய பிறகு அதற்குரிய இலக்கண விதிகள் தோன்றியிருக்க வேண்டும். சரிங்களா அப்படின்றாங்க. ஸோ தொல்காப்பியம் தான் தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. தொல்காப்பியம் தான் வந்து நம்ம தமிழுக்குன்னு கிடைக்கப்பட்டுள்ள மிகவும் பழமையான நூல். அப்படின்னா அதுக்கு முன்னே வந்து ஒரு சில தமிழ் நூல்கள்லாம் இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனை கொண்டு தமிழ் மிகவும் தொன்மையான மொழி என்பதை உணரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இந்த வரியில் நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா தொல்காப்பியம் தமிழில் வந்து மிகவும் பழமையான நூல் அப்படின்னு தெரியுது. எளிய மொழிகள் பற்றி பார்ப்போம். எளிய மொழி, தமிழ் மொழி பேசவும் படிக்கும் ரொம்ப வந்து எளிமையாக இருக்குது அப்படின்றாங்க. உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுபவை உயிர்மெய் ஒலிகள். உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் ஆகியவற்றின் ஒலிப்பு முறைகளை அறிந்து கொண்டால் உயிர்மெய் எழுத்துக்கள் எளிதாக ஒலிக்கலான்றாங்க. எழுத்துக்களை கூட்டி ஒலித்தாலே தமிழ் படித்தல் இயல்பாக நிகழ்ந்துவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, ஆ ப்ளஸ் மு ப்ளஸ் து அமுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
தமிழ் மொழியை எழுதும் முறை மிக எளிதுதான். இதற்கேற்ப தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே அமைந்துள்ளனன்றாங்க. சரிங்களா? தமிழ் எழுத்துல ரொம்ப பார்த்தீங்கன்னா வலஞ்சுழி எழுத்தாகவே இருக்குது அப்படின்றாங்க. வலஞ்சுழி எழுத்துக்கள், இடஞ்சுழி எழுத்துக்கள் ரெண்டுத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு கொடுத்துருக்குறாங்க. வலஞ்சுழி எழுத்துக்கள் பாருங்கள். அ, ஏ, ஔ, ந, ஞ, இதுதான் பார்த்தீங்கன்னா வலஞ்சுழி எழுத்துக்கள். அது எழுதும்போதே வந்து பார்த்தீங்கன்னா வலப்பக்கம் தான் வந்து சுழிச்சு இழுக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ அங்கே என்ன அவைனா ஞாபகமா அப்படின்னு ஷார்ட்கட்டுக்காக அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அதாவது இந்த ஞா வர்றதுனால ஞால வந்து ஒரு சில வார்த்தைகள் மட்டும் தான் நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து ஞாபகமாக ஒரு ஃபோட்டோவை பார்த்துட்டு அங்கே என்ன அந்த ஃபோட்டோ பார்த்தா அவைனா ஞாபகமா அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அவ்வை, அவ்வைனா ஞா. ஸோ ஆ அங்கே என்ன, அவ்வைனா ஞாபகம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. வலஞ்சுழி எழுத்துக்கள் வலப்பக்கம் பார்க்கும்போது அங்கே என்ன அவைனா ஞாபகம் அப்படின்னு வலஞ்சுழி எழுத்துக்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இடஞ்சுழி எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா ட்ரம்ஸ் அடித்தா யாழ் கேட்கும். சரிங்களா? யாழ், யா, ரா. ட்ரம்ஸ் அடித்தா எப்படி சொல்கிறது, இடது பக்கம் வந்து ட்ரம்ஸ் அடித்தா யாழ் கேட்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? வேறு எப்படி ஷார்ட்கட்டு வச்சாலும் வந்து இந்த வார்த்தைகளுக்கு வந்து இது மாதிரி தான் வந்து ஷார்ட்கட்டு வைக்க முடியும். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தெரிந்து கொள்வோம் பார்ப்போம். இதை பார்த்துங்க. இந்த வலஞ்சுழி மற்றும் இடஞ்சுழி எழுத்துக்கள் கண்டிப்பாக கேட்கறதுக்கு வாய்ப்பு அதிகம். சரிங்களா? இந்த யூனிட்லேருந்து கேட்குறாங்க அப்படின்னா கொஸ்டின்ஸ் இதில் வந்து கண்டிப்பாக கேட்கறதுக்கு வாய்ப்பு அதிகம். இந்த உஷாராக பார்த்துங்க. வலஞ்சுழி எழுத்துக்கள் வந்து 5, இடஞ்சுழி எழுத்துக்கள் 3. சரிங்களா? ஏன்னா வலஞ்சுழி எழுத்துக்கள் தான் தமிழில் அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தெரிந்து கொள்வோம் சொல் முதலில் ஆளப்படும் இலக்கியம் மேற்கோள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தமிழ் தொல்காப்பியம். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா மேற்கோள் நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா தமிழின் கிளவியும் அதனோரற்றே. சரிங்களா? தமிழின் கிளவியும் அதனோரற்றே. இது வந்து எந்த லைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்துடைய லைன் இது. சரிங்களா? ஸோ இங்கே தமிழ் அப்படின்னு வந்ததுனால இங்கே தமிழ் அப்படின்னு இங்கே வந்ததுனால ஸோ முதலில் ஆளப்படும் இலக்கியம் எது அப்படின்னா தொல்காப்பியத்துல தான் தமிழ் அப்படின்ற வார்த்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அப்படின்றது வந்து சிலப்பதிகாரத்தில் வஞ்சி காண்டத்தில் யூஸ் பண்ணுறாங்களாம். இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின். ஸோ இங்கே தமிழ்நாடுன்னு வந்திருக்குது இல்லையா? இந்த அதாவது தமிழ்நாடுன்ற வார்த்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கே யூஸ் பண்ணிக்கிறாங்க? சிலப்பதிகாரத்தில் வஞ்சி காண்டத்தில் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தமிழன் அப்படின்றது வந்து அப்பர் தேவாரத்தில் தமிழன் கண்டாய் அப்படின்ற அடியில் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தமிழன் அப்படின்ற வார்த்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அப்பர் தேவாரத்தில் தமிழன் கண்டாய் அப்படின்ற அடியில் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. தமிழ்னா தொல்காப்பியம், தமிழ்நாடு அப்படின்னா சிலப்பதிகாரத்தில் வஞ்சிக்காண்டம், தமிழன் அப்படின்னா அப்பர் தேவாரம். சரிங்களா? அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா சீர்மை மொழி அப்படின்றாங்க. என்ன அப்படின்னா சீர்மை என்பது ஒழுங்கு முறை குறிக்கும் சொல் அப்படின்றாங்க. சரிங்களா? டேஸ் என்பது ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல் அப்படின்னா சீர்மை. தமிழ் மொழியின் பல வகை சீர்மைகளுள் அதன் சொல் சிறப்பு குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா உயர்திணை அக்ரிணை என்ற இரு வகை திணைகளை அறிவோம் அப்படின்றாங்க. நம்மளுக்கு தெரியும் திணை வந்து ரெண்டு வகை தான். ஒன்று வந்து உயர்திணை, இன்னொன்று வந்து அக்ரிணை. உயர்திணையின் எதிர்ச்சொல் தாழ்திணை என அமைய வேண்டும். ரியல் ஃபேக்ட் அப்படி தானே. இப்போ வந்து உயர் அப்படின்னா அதுக்கு எதிர் வந்து தாழ்துன்னு வரணும். ஆனால் இங்கே என்ன சொல்லியிருக்கிறாங்க, தாழ்திணை என்று கூறாமல் அக்ரிணை அல் பிளஸ் திணை is equal to உயர்வு அல்லாத திணை என்று பெயரிட்டனர் நம் முன்னோர்கள் அப்படின்றாங்க. சரிங்களா? ஸோ தாழ்திணைன்னு வராமல் அது என்னன்னு சொல்கிறாங்க, அக்ரிணை அப்படின்னு சொன்னாங்க. உயர்திணைனா உயிர் இருக்கக்கூடியது, ஐ மீன் மனுஷன் மட்டும்தான் கன்சிடர் பண்ணிக்கணும் உயர்திணை. மற்றபடி பார்த்தீங்கன்னா விலங்கு, மரம், ஆடு, மாடு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அக்ரிணையில் சேர்ந்து போயிடும். சரிங்களா? ஆறறிவு கொண்ட மனிதன் மட்டுமே உயர்திணை, மற்ற அனைத்தும் அக்ரிணை. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாகற்காய் கசப்பு சுவை உடையது. அதனை கசப்பு காய் என்று கூறாமல் இனிப்பு அல்லாத காய் பாகற்காய், பாகு ப்ளஸ் அல் ப்ளஸ் காய். இந்த குரூப் 4க்கு இதை கேட்டிருந்தாங்க. சரிங்களா? இந்த கொஸ்டின் குரூப் 4ல் கேட்டிருந்தாங்க. பாகு ப்ளஸ் அல் ப்ளஸ் காய் என வழங்கினார். இவ்வாறு பெயரிடுவதிலும் சீர்மை மிக்கது தமிழ் மொழி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இந்த பாகற்காயும் இதையும் பார்த்துங்க, இதையும் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன்னா இது வந்து மூணாக பிரியுது இல்லையா, அதனால் வந்து இதையும் கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வளமை மொழி அப்படின்றாங்க. தமிழ் வளமை மிக்க மொழி. தொல்காப்பியம், நன்னூல் உள்ளிட்ட இலக்கண நூல்கள் மிகுந்தது தமிழ் மொழி அப்படின்றாங்க. தொல்காப்பியமும் நன்னூலும் இலக்கண நூல். சரிங்களா? 8 தொகை 10 பாட்டு ஆகிய சங்க இலக்கியங்களை கொண்டுள்ளது அப்படின்றாங்க. இலக்கணம்னா தொல்காப்பிய நன்னூல், இது வந்து இலக்கண நூல். இலக்கியம் பார்த்தீங்கன்னா 8 தொகை 10 பாட்டு, இது வந்து இலக்கியம். ஸோ இலக்கணம் வேறு, இலக்கியம் வேறு. சரிங்களா? இங்கே வந்து ஃபஸ்ட்டு அதாவது இதை உஷாராக கேர்ஃபுல்லாக கவனிங்க, கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. இலக்கணம் அப்படின்னு வந்தால் தொல்காப்பியம் நன்னூல், இலக்கியம்னு வந்ததுன்னா 8 தொகை 10 பாடு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திருக்குறள், நாலடியார் முதலிய அறநூல்கள் பலவும் நிறைந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அறநூல்கள் வந்து திருக்குறள், நாலடியார். சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை முதலிய காப்பியங்களை கொண்டது. இவ்வாறு இலக்கிய இலக்கண பலம் நிறைந்தது தமிழ்மொழி அப்படின்றாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் தமிழ் மொழியின் சொல்வளம் மிக்கது.
அதோடு மட்டும் இல்லாத ஒரு பொருளில் பல நிலைகளிலும் வெவ்வேறு பெயர் சூட்டுவது தமிழ் மொழியின் சிறப்பாகும் அப்படின்றாங்க. பூவின் 7 நிலைகளுக்கும் தோன்றுவது முதல் உதிர்வது வரை தனித்தனி பெயர்களில் தமிழில் உண்டு அப்படின்றாங்க. ஒரு பூ வந்து தோன்றதுலேருந்து உதிர்றது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனி பெயர் இருக்குது. இந்த டயக்ராம் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து அரும்பு விடும், அப்புறம் வந்து மொட்டு அப்படின்வாங்க. மொட்டுலேருந்து கொஞ்சம் லேசாக வந்துன்னா முகை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து நல்லா வந்து பூ வந்து விடியற காலையில் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணி போல் அப்படியே லேசாக விரிஞ்சிருக்கும். அது வந்து மலர். சரிங்களா? அப்புறம் இந்த மகரந்தம் வந்து வாடி போய் இருக்கும், அது வந்து அலர். சாயந்தரம் டைமில் பார்த்தீங்கன்னா சுத்தமே வந்து வாடிட்டு இருக்கும், அது வந்து விடு. கீழே வீற டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க செம்மல் அப்படின்னு சொல்கிறது. சரிங்களா? அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து அரும்பு வரும், அப்புறம் அரும்புலேருந்து மொட்டு வரும், மொட்டிலிருந்து முகை வரும், முகையிலிருந்து மலர், மலர்லேருந்து அலர், வீரத்துக்கு முன்னாடி இருக்கிறது வந்து வி, கீழே வீந்துட்டு பிறகு செம்மல். சரிங்களா? இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பூவினுடைய 7 நிலைகள். அதோடு இல்லாத ஓர் எழுத்து ஒரு சொல்லாக்கி பொருள் தருவதும் உண்டு, ஒரு சொல் பல பொருளை குறித்து வருவதும் உண்டு அப்படின்றாங்க. சான்றாக என்ன சொல்கிறாங்க, மா என்னும் ஒரு சொல் என்னென்ன சொல்கிறாங்க, மானா மரம் அப்படின்றாங்க. மாமரம் சொல்லுவீங்களா? சரிங்களா? மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு போன்ற பல பொருள்களை தருகிறது அப்படின்றாங்க. இது நம்ம எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மானா மரம், மரத்துக்கு என்ன இருக்கும், விலங்கு இருக்கும். சரிங்களா? மரம் எப்படி இருக்கும், பெருசாக இருக்கும். சரிங்களா? மரத்துக்கு கீழே வந்து விலங்கு இருக்கும். மரம் எப்படி இருக்கும், பெருசாக இருக்கும். அங்கே வந்து கல்யாணம் பண்ணுவாங்க. ஸோ திருமகள் ஒருத்தர் வருவாங்க. அங்கே அந்த திருமகள் எப்படி இருப்பாங்க, அழகாக இருப்பாங்க, அறிவாக இருப்பாங்க. சரிங்களா? அளவாக இருப்பாங்க. அதுக்கடுத்தது வந்து திருமகளை வந்து அழைப்பாங்க. அதுக்கடுத்து வந்து துகள், ஒரு சில பொருளெல்லாம் தருவாங்க. துகள், அவங்க எப்படி மேன்மையாக இருக்கணும், நல்லா வயல் வண்டியெல்லாம் வச்சு வாழணும். சரிங்களா? இப்படி ஞாபகம் வச்சுங்க. வயல் வண்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது வண்டி அப்படின்னு ஞாபகம் வச்சுப்போம். சரிங்களா? வண்டு போன்றவற்றை பல பொருள்களை தருகிறது அப்படின்றாங்க. சரிங்களா? மரம் பக்கத்தில் வந்து மரத்துக்கு கீழே வந்து கண்டிப்பாக விலங்கு இருக்கும். விலங்குனா நம்ம நாய் இது மாதிரி எதனா ஷார்ட்கட்டுக்கு அப்படி ஞாபகத்துப்போம். மரத்துக்கு கீழே வந்து விலங்கு இருக்கும். மரம் எப்படி இருக்கும், பெருசாக இருக்கும். அங்கேருந்து திருமகளை அழைப்பாங்க. திருமகள் வந்து எப்படி இருப்பாங்க? அழகாக இருப்பாங்க, அறிவாக இருப்பாங்க, அளவாக இருப்பாங்க. அதுக்கடுத்து வந்து அவங்களுக்கு வந்து துகள் பொருளெல்லாம் ஒரு சில துகள், அப்புறம் அவங்க எப்படி இருக்கணும்? மேன்மையாக இருக்கணும், நல்லா வயலெல்லாம் வச்சு வெண்டியோடு வாழணும், வயல் வெண்டியோடு வாழணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா வளர்மொழி. தமிழுக்கு முத்தமிழ் என்னும் சிறப்பு பெயரும் உண்டு. இயல் தமிழ், அதாவது முத்தமிழ் அப்படின்னு சொல்கிறாங்க தமிழை. அதோடு இல்லாத இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ், இதுதான் வந்து அந்த முத்தமிழ். சரிங்களா? இயல் தமிழ்னா எண்ணத்தை வெளிப்படுத்துகிறது. சரிங்களா? ஒரு சிலர் வந்து நம்ம என்னதான் சொன்னாலும் அவங்க வந்து மாறவே மாட்டாங்க. அது வந்து அவனுடைய இயல்பு, அது வந்து அவனுடைய எண்ணம். எப்படி ஞாபகம் வச்சுங்க, ஈஸியாக இருக்கும். ஏன்னா இது கன்ஃபியூஸ் ஆகிற ஏரியா. சரிங்களா? திடீர்னு கேட்டால் வந்து நம்ம கன்ஃபியூஸ் ஆகிடுவோம். ஒரு சிலர் வந்து மாற்றவே முடியாது, அவன் எண்ணம் போல் தான் இருப்பான். அது வந்து அவனுடைய இயல்பு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இசை. பாட்டு கேட்டாவே வந்து இப்போ லவ் ஃபெயிலியர் ஆகினாலும் சரி, லவ் சக்ஸஸ் ஆகினாலும் சரி, வேறு எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, அந்த பாட்டு கேட்டால் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பாங்க. லவ் ஃபெயிலியர் சாங் கேட்டால் வந்து லவ் ஃபெயிலியர் ஆகணும் சந்தோஷமாக இருப்பான். லவ் சாங் கேட்டால் வந்து லவ் பண்ணுறவன் சந்தோஷமாக இருப்பான். இப்போ சாமி மேலே பக்தியாக இருக்கிறவங்க வந்து சாமி பாட்டு கேட்டால் சந்தோஷமாக இருப்பாங்க. ஸோ மகிழ்ச்சி. சரிங்களா? இசை வந்து மகிழ்ச்சி. நாடகத்தமிழ் வந்து ஒரு நாடகம் பார்த்தோமா அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழணும் அப்படின்றது வந்து ஒரு நல்வழிப்படுத்துறது வந்து நாடகம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியில் காலந்தோறும் பல வகையான இலக்கிய வடிவங்கள் புதிது புதிதாக உருவாகி வருகின்றன. இதில் என்ன சொல்கிறாங்க, கவிதை வடிவங்கள் எப்படியெல்லாம் வந்திருக்குது அப்படின்னா துளிப்பா, புதுக்கவிதை, கவிதை, செய்யுள். துளிப்பா, புதுக்கவிதை, கவிதை, செய்யுள். சரிங்களா? இதுதான் வந்து கவிதை வடிவங்கள். இதுவே வந்து உரைநடை வடிவங்கள் எப்படின்னா கட்டுரை, புதினம், சிறுகதை. இது வந்து உரைநடை வடிவங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் உரைநடை வடிவங்கள் அல்லாதது எது அப்படின்னு சொல்லிட்டு கட்டுரை, புதினம், சிறுகதை, புது கவிதை அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா புது கவிதை தரமாட்டோம். ஏன்னா கவிதை கொடுத்ததுனால நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை. துளிப்பான்னு கொடுத்தா வந்து நம்ம கன்ஃபியூஸ் ஆகிடுவோம். சரிங்களா? ஸோ இது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. இதுவும் வந்து கொஸ்டின் ஏரியா. தற்போது அறிவியல் தமிழ், கணினி தமிழ் என்று மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே வருகிறது அப்படின்றாங்க. ஆமாம், அறிவியல் தமிழ், கணினி தமிழ் வந்து வளர்ந்து கொண்டே வருகிறது அப்படின்றாங்க. தாவர இலைகள் பெயர்கள் சொல்லி தருவாங்க, நீங்கள் பாருங்க. ஆள் இலை, அரச இலை, மா இலை, பலா இலை, இலை, வாழை இலை அப்படின்னு சொல்லுவோம். அகத்திக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை அப்படின்றோம். அருகம்புல், கோரைப்புல் அப்படின்னு சொல்லுவோம். நெல்தாள், வரகு தாள் அப்படின்னு சொல்லுவோம். மல்லி வந்து தழை அப்படின்னு சொல்கிறாங்க. சப்பாத்தி களி மடல், தாழை மடல் அப்படின்றாங்க. ஸோ இது வந்து தழை, இது வந்து தாழை. சரிங்களா? இது ரெண்டும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. சப்பாத்தி கள்ளி மடல், தாழை மடல்.
கரும்பு, நாணல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தோகை அப்படின்றாங்க. பனை ஓலை, தென்னை ஓலைன்னு சொல்லுவோம். கமுகுனா கூந்தல். சரிங்களா? கமுகு வந்து கூந்தல், கூந்தல் வந்து கமு கமுன்னு வாசனை வருது அப்படின்னு ஞாபகம் வச்சுப்போம். சரிங்களா? கமுகுனா கூந்தல். இது எது வந்தாலும் நம்ம போட்டுருவோம். சரிங்களா? இதில் தாவர இலக்கிய பெயர்களை இதில் எது வந்தாலும் போட்டுருவோம். சப்போஸ் கமுகுன்னு கேட்டால் நம்ம வந்து மிஸ் பண்ணிவிடுவோம். அதனால் வந்து கூந்தல் வந்து கம கமான வாசனை வருது அப்படின்னு ஞாபகம் வச்சுப்போம். சரிங்களா? அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா புதுமை மொழி பற்றி சொல்கிறாங்க. இன்றைய அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப தமிழில் புதிது புதிதாக கலைச்சொற்கள் வந்து வந்துக்கினே இருக்குது அப்படின்றாங்க. இணையம், முகநூல், புலனம், குரல் தேடல், தேடுபொறி, செயலி, தொடுதிரை முதலிய சொற்களை இதற்கு எடுத்துக்காட்டாக கூறலாம் அப்படின்றாங்க. இணையனா இன்டர்நெட்டு, ஃபேஸ்புக்கு, சர்ச் இன்ஜின்னா தேடுபொறி, குரல் தேடனா ஆடியோ சர்ச்சு, தொடுதிரைனா டச் ஸ்க்ரீன். சரிங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து புதுசு புதுசாக வந்து உருவாகி இருக்கக்கூடிய கணினிக்கு ஏற்ற மாதிரி, அதாவது இந்த டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி வார்த்தையும் வந்து புதிதாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? சமூக ஊடகங்களான செய்தித்தாள், தொலைக்காட்சி ஆகியவற்றிலும் பயன்படத்தக்க மொழியாகவும் விளங்குகிறது தமிழ் மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து வளர்ச்சி தமிழ். சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அறிவியல் தொழில்நுட்ப மொழி அப்படின்றாங்க. உலகில் எழுத்து வடிவம் பெறாத மொழிகள் பல உள்ளன. இந்நிலையில் தமிழ் வரி வடிவ எழுத்துக்கள் அறிவியல் தொழில்நுட்ப நோக்கில் உருவாக்கப்பட்டவையாக உள்ளன அப்படின்றாங்க. அதாவது கம்ப்யூட்டர் அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து எண்கள் தான் இருக்கணும். சரிங்களா? ஏன் அப்படின்னா அது வந்து 0 மற்றும் 1. சரிங்களா? இதனுடைய ஆர்டர் தான் வந்து அந்த கணினி வந்து இயங்கிட்டு இருக்குது. 0 மற்றும் 1 வச்சு தான் வந்து கணினி இயங்கிட்டு இருக்குது. அது எண்களின் அடிப்படை வடிவமைக்கப்பட வேண்டும் அப்படின்றாங்க. எது அப்படின்னா கணினியில் பயன்படுத்த வேணும்னா. ஸோ தொல்காப்பியம், நன்னூல் போன்ற நாம் படிப்பதற்காக எழுதப்பட்டவை அப்படின்றாங்க. ஆயினும் அவை கணினி மொழிக்கும் ஏற்ப நுட்பமான வடிவத்தையும் பெற்றுள்ளன அப்படின்றாங்க. அப்போ பாருங்கள், இப்போ கணினி வடிவத்தையும் கூட ஏற்றுக்கிற மாதிரி அந்த எண் வடிவம் வந்து அப்பவே தொல்காப்பியம் நன்னூலும் உருவாகி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இதில் வந்து தமிழ் எண்களை அறிவோம் அப்படின்றாங்க. 1 2 3 கா உ ங ச ரு சா ஏ ஆனா 8, கூனா 9, கா 0னா 10. சரிங்களா? இதுவும் பார்த்துக்குங்க. இதுலேயே வந்து ஒரு மார்க்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? தமிழ் எண்கள் வந்து ஒரு மார்க்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஒரு 2 டைம்ஸ் எழுதி பார்த்தீங்கன்னா அப்படியே நின்று போயிடும் ஞாபகம். சரிங்களா? மூத்த மொழியான தமிழ் கணினி, இணையம் போன்றவற்றில் பயன்படத்தக்க வகையில் புது புது மொழியாகவும் திகழ்கிறது. இத்தகைய சிறப்புமிக்க மொழியை கற்பது நமக்கு பெருமை அல்லவா அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. அதை வந்து பாதுகாக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. 2000 ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் சில தமிழ் சொற்களை பார்ப்போம் அப்படின்னா 2000 வருஷமாக வழக்கில் இருக்கக்கூடிய சில தமிழ் சொற்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஃபஸ்ட்டு வந்து வேளாண்மை. வேளாண்மை வந்து கலித்தொகை மற்றும் திருக்குறள் இது ரெண்டுத்துலேயும் வந்து வேளாண்மை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. வேளாண்மை செஞ்சால் தான் களி சாப்பிட முடியும். சரிங்களா? வேளாண்மை செஞ்சால் தான் களி சாப்பிட முடியும். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா உழவர் வந்து நற்றிணை. உழவர் பற்றி சொல்கிறது எது அப்படின்னா நற்றிணையில் வந்து உழவர் பற்றி குறிப்பிட்டிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குறுந்தொகையில் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு, முதலை, மீன், செய் இது நாலும் பார்த்தீங்கன்னா குறுந்தொகையில் வரும். சரிங்களா? குறுந்தொகையில் எது எது வருது அப்படின்னா பாம்பு, முதலை, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மீன், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செய். இது நாலும் பார்த்தீங்கன்னா குறுந்தொகையில் வரக்கூடியது. சரிங்களா? பாம்பு, மீன், செய் இது நான்கும் பார்த்தீங்கன்னா குறுந்தொகையில் வரக்கூடிய எழுத்துக்கள். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் பற்றி பார்த்துருவோம். தொல்காப்பியம் எது எது பற்றி சொல்லுது அப்படின்னா ஒரு உலகத்தை பற்றி சொல்லுது, உலகத்தில் இருக்கக்கூடிய ஊர் பற்றி, ஊர் வந்து ஊரில் இருக்கக்கூடிய உயிர்கள் பற்றி சொல்லுறாங்க. அதுக்கடுத்து வந்து உயிர்கள் எப்படி இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், அதோடு மட்டும் இல்லாமல் புகழோடு இருக்கணும். அதுக்கடுத்து வந்து செல்வம் வளம் மிகுந்து இருக்கணும். அதுக்கடுத்து வந்து தேவையில்லாதவங்களை ஒழிக்கணும், அவங்கள முடிக்கணும். சரிங்களா? இது வந்து தொல்காப்பியம் சொல்லுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திருக்குறள் பற்றி பார்த்துருவோம். எது எது சொல்லுதுன்னு. வேளாண்மை பற்றி திருக்குறள் சொல்லுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மருந்து கொடுக்கறத பற்றி திருக்குறள் சொல்லுது. மற்றும் அன்பு காட்டுறது, எப்படி வந்து அன்பு காட்டணும் அவங்கள பற்றி திருக்குறள் சொல்லுது. யார்கிட்ட, உயிரிங்கிட்ட வந்து அன்பு காட்டுறதை பற்றி சொல்கிறது. அப்புறம் வந்து மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்றத பற்றி சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திருக்குறள். சரிங்களா? திருக்குறள் பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி, அரசு, ஆமாம், அரசு வந்து எப்படி நடக்குது அப்படின்றத பற்றியும் சொல்கிறது தான் வந்து திருக்குறள். அரசு, மகிழ்ச்சி, உயிர், அன்பு, மருந்து, வேளாண்மை, இது அஞ்சுத்தி பற்றி சொல்கிறது பார்த்தீங்கன்னா திருக்குறள். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பதிற்று பத்து வந்து ஒன்றே ஒன்று வெள்ளத்தில் மட்டும்தான் வரும். சரிங்களா? பதிற்று பத்து வந்து வெள்ளத்தில் மட்டும்தான் வரும், மற்றதில் எதுவும் வராது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொடை பார்த்தீங்கன்னா அகநானூறு வந்து கொடை பற்றி சொல்லும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மருந்து. சரிங்களா? கோடை காலத்தில் வந்து கோடை, சாரி, அகநானூறு வந்து கோடை மற்றும் மருந்து, இது ரெண்டுத்தையும் பொறுத்து. கோடை காலத்தில் வந்து ஜுரம் வந்துச்சுன்னா மருந்து சாப்பிடணும், அதுதான் வந்து அகநானூறு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படை வந்து உலகம் பற்றி சொல்கிறது. முருகர் வந்து உலகத்தை ரன் பண்ணிக்கிறார் அப்படின்னு ஞாபகம் வச்சுப்போம். சரிங்களா? திருமுருகாற்றுப்படை வந்து உலகத்தை பற்றி சொல்கிறது. கிளவியாக்கம் பார்த்தீங்கன்னா உலகம் பற்றி சொல்கிறது, உயிர் பற்றி சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிளவியாக்கம். கிளவி வந்து ஊர் பற்றியும் சொல்லும், உயிர் பற்றியும் சொல்லும், உலகம் பற்றியும் சொல்லும். கிளவி வந்து உலகம் பற்றி சொல்லும், உயிர் பற்றி சொல்லும். சரிங்களா? இதுதான் வந்து கிளவியாக்கம். அகத்திணை பார்த்தீங்கன்னா ஊர் பற்றி சொல்கிறது வந்து அகத்திணை. புறத்திணை பார்த்தீங்கன்னா செயல் பற்றி சொல்கிறது, செல், அதாவது செல் பற்றி சொல்கிறது வந்து புறத்திணை. பெரும்பனாற்றுப்படை வந்து பார். சரிங்களா? பெரும்பனாற்றுப்படை வந்து பார். எங்கெல்லாம் பார் பார்க்குறோமோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பெரும்பாலான ஜனம் இருக்கும், ஒரு படையாக இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? பார் கடை எங்கே இருக்குதோ, ஒயின் ஷாப் எங்கே இருக்குதோ அங்கே வந்து பெரும்படையே நிற்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம், பெரும்படை. சரிங்களா? வேறு எதுவும் மிஸ் ஆகலன்னு நினைக்கிறேன். களவியல் பார்த்தீங்கன்னா அன்பு மட்டும். சரிங்களா? களவியல் வந்து அன்பு மட்டும் மிஸ் ஆகுது. இந்த வீடியோ வந்து நான் இது வந்து இதனுடைய கண்டினியூஷன் சொல்கிறத விட இதை வந்து நான் தனியாக இன்னொரு வீடியோ போடுறேன். இது வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? இந்த 2000 ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் சில சமயத்தொற்கள் நான் தனியாக இன்னொரு வீடியோ போடுறேன் வித் ஈஸி ஷார்ட்கட்டோட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ஒரு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் நீங்கள் ஈஸியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. அடுத்த வீடியோவை சந்திப்போம்.